Hello guys, அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து எஸ்பிஓ பற்றின தகவல் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதாவது எல்லாருக்குமே எஸ்பிஓ பற்றி பெரும்பாலும் தெரிஞ்சிருக்கும். ஸோ நானும் அதில் ஒரு மெம்பராக தான் இருக்கிறேன். ஸோ இந்த எஸ்பிஓ அப்படிங்கிற நிறுவனம் வந்து ரொம்ப நாளாக இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அதாவது டிசம்பர் மந்த்லேருந்து ஸ்டாப் ஆகி இருக்குது, ஓகேங்களா. ஸோ காரணம் என்ன அப்படின்னா, நம்ம அவங்க கம்பெனி வந்து ஸோ ப்ரைவேட் லிமிட்டடாக மாற்றணும் அப்படிங்கிற ரீசன் சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா அது ப்ரைவேட் லிமிட்டடாக சேஞ்ச் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எஸ்பிஓ நோட்டீஸ் போர்டு தகவல் அறிக்கையில் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது எஸ்பிஓ வந்து ப்ராப்ரேட்டர்ஷிப்பாக இருந்த ஒரு கம்பெனி வந்து இப்போ வந்து ப்ரைவேட் லிமிட்டடாக சேஞ்ச் ஆகிட்டு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ப்ரூஃப் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம வந்து வெப்சைட் உள்ளே போய் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா ஸோ மார்ச் எட்டாம் தேதி தான் ஓப்பன் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. Let's wait பண்ணி தான் பார்க்கணும். நம்ம பார்க்கணும். நிறையா மக்கள் இந்த எஸ்பிஓ அப்படிங்கிற நிறுவனத்தில் பணம் வந்து நிறையாவே போட்டிருக்காங்க. அண்ட் பெரிய லெவலில் டீம் கொடுத்துருக்காங்க. இது ஓப்பன் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக நிறைய மக்களுக்கு பெரிய லெவலில் பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இப்போ எஸ்பிஓ அப்படிங்கிறது ப்ரைவேட் லிமிட்டடாக சேஞ்ச் ஆகிட்டு ஸோ கண்டிப்பாக ஓப்பன் பண்ணதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. மார்ச் எயிட் வந்து ஓப்பன் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது தள்ளி போகுதா இல்லை அவங்க சொன்ன டேட்லேயே முடியுதா அப்படிங்கிறது நம்ம வந்து காத்திருந்து பார்த்தா தான் தெரியும். அதே போல் பார்த்திங்க அப்படின்னா இந்த எஸ்பிஓ இந்த எஸ்பிஓ பொறுத்த வரைக்கும் புதிதாக ஜாயினிங்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நியூவாக கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபீஸே இல்லாமல் அமௌண்ட் எல்லாம் ரீஃபண்ட் பண்ணிவிட்டு ஜாயினிங் ஃபீஸே இல்லாமல் யார் வேணால் ஜாயின் பண்ணி ஏர்ன் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில கான்செப்ட்டும் கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் ஸ்டாக் மார்க்கெட் கிளாஸஸ் எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் வந்து ஸ்டாக் மார்க்கெட் கிளாஸஸில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நம்ம வெப்சைட் உள்ளேயே போய் பார்த்துக்கிடலாம். ஸோ அவங்களோட குரூப் லிங்க் எல்லாம் கொடுத்துருக்காங்க, அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த நோட்டீஸ் போர்டில், ஓகேங்களா. ஸோ இதான் இன்றைக்கான முக்கியமான தகவல்களாக இருந்துச்சு. மற்றபடி வேறு எதுவும் சொல்லலை. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். வந்துச்சு அப்படின்னா பெரிய லெவலில் லாபம் அப்படிங்கிறது எல்லாராலையும் ஈட்ட முடியும். என்னோடய சைட்லேருந்து எஸ்பிஓக்கான சப்போர்ட் யாருக்கு வேணால் என்ன வேணால் கண்டிப்பாக செஞ்சு தரேன். இதே போல் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you guys.